இந்த படத்தில் ஒளியின் பண்புகளை பற்றி பார்ப்போம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்கிறது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. வெற்றிடத்தில் கூட ஒளியானது பரவும். வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் c into 10⁸ metre by வினாடி. ஒளியானது அலைவடிவில் செல்லும். அது அலைநீளம் லேம்டா என்றும் அதிர்வெண்ணை நியூ என்றும் குறிக்கப்படுகிறது. வாய்ப்பாடு c is equal to nu lambda. ஒளி வெவ்வேறு நிறங்கள், வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். கண்ணுறு ஒளியின் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். ஒளியானது இரு வெவ்வேறு ஊடகங்களின் இடைமுகப்பு அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும் அல்லது பகுதியளவு விலகலடையும். ஒளி விலகல். ஒளிக்கதிர் ஒன்று ஓர் ஒளிபுகும் ஊடகத்திலிருந்து மற்றோர் ஒளிபுகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும்போது ஒளிக்கதிர் தன் பாதையிலிருந்து விலகி செல்கிறது. ஒளிக்கதிரின் பாதையில் ஏற்படும் இந்த விலகல் ஒளி விலகல் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ காற்று ஒளி புகும் ஊடகம், அதேமாதிரி நீரும் ஒளி புகும் ஊடகம். இதன் வழியாக ஒளியானது செல்லும்போது ஒளி விலகல் ஏற்படும். ஒளியானது வெவ்வேறு ஊடகத்தில் வெவ்வேறு திசைவேகத்தில் செல்வதால் ஒளி விலகல் ஏற்படுகிறது. ஒளியின் திசைவேகம் அடர்வுகுறை ஊடகத்தில் அதிகமாகவும் அடர்வுமிகு ஊடகத்தில் குறைவாகவும் இருக்கும். ஒளிவிலகலானது இரு ஒளிவிலகல் விதிகளுக்கு உட்பட்டு அமைகிறது. ஒளிவிலகலின் முதல் விதி: ஒளிக்கதிர் ஓர் ஊடகத்திலிருந்து மற்றோர் ஊடகத்திற்கு செல்லும்போது படுகதிர், விலகுகதிர், படுபுள்ளி, விலகலடையும் பரப்பிற்கு செங்குத்தாக வரையப்படும் செங்குத்து கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். இதுதான் ஒளியின் விலகலின் முதல் விதி. இரண்டாம் விதி: ஒளிக்கதிர் ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகைவு அவ்விரு ஊடகங்களின் ஒளிவிலகல் எண் தகைவிற்கு சமம். இவ்விதி ஸ்னெல் விதி என்றும் அழைக்கப்படுகிறது. Sin I by sin R equal to mu 2 by mu 1. இது ஒளியின் விலகலின் இரண்டாம் விதியாகும்.